எங்கள் பேர் கண்ணன். மெயின் ரோட்டில் கடை வச்சுருக்கேன். ariyalur மாவட்டம் செந்துறை தாலுக்கா nallampalayam கிராமத்தில் இன்று ther thiruviza, Mariamman ther thiruviza. இது வந்து இப்போ ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி புதிய தேர் போட்டோம். பழைய ம தேர் வந்து டேமேஜ் ஆன காரணத்தினால புதிய தேர் போட்டு ஒரு தேர் ஓடிட்டுது. புதுசாக இரும்பு அச்சு, இரும்பு சக்கரம், தேரும் புதுசு, சித்திரை தேர்னு பேர் இதுக்கு. இது வந்து இந்த ஆண்டு சிறப்பாக கும்பகோணம் சக்கரபாணி சாரங்கபாணி கோயில் கட்டக்கூடியவர்களை அழைத்து இந்த ஆண்டு சிறப்பாக மிக மிக சிறப்பாக தேர் கட்டி சிறப்பாக சென்று கொண்டு உள்ளது. இது வந்து எனக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. எங்கள் தாத்தா காலத்திலேருந்தே இருந்த தேர் இந்த தேர். இப்போ தான் நாங்கள் ஒரு, எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா சொன்ன அடிப்படையில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலே உள்ள தேர் இது. தேர் இப்போ புதுசாக இப்போ அதே மெத்தடை பார்த்துட்டு அப்படியே போட்டது. இது ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. தேர் வந்து மாரியம்மன் சுவாமிக்காக இருக்கிறது. அம்மனுடைய அதாவது உக்ரம் வெப்பம் தணிஞ்சு அம்மன் வந்து இந்த ஊருக்கு வந்து நல்ல மழை, மக்கள் வந்து நல்ல வேலை வாய்ப்பு வசதி வாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேற்றைய தினம் பொங்கல் வச்சு இன்றைய தினம் ther thiruviza நடைபெறுகிறது. இந்த நல்லாம்பாளையத்தில் இந்த மாதிரி சித்திரை தேர் என்பது இந்த பகுதியில் ஒரு குற குறைஞ்சது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கும் இடையில இந்த தேர் மட்டும்தான் சித்திரை தேர். மீதியெல்லாம் சட்டத்தேர் தான் இருக்குது பக்கத்து கிராமத்தில். அதனால் மற்ற கிராமம் சுற்றுப்பட்ட கிராமத்துலேருந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து கலந்துக்குவாங்க. அனைத்து மக்களும் கலந்துக்குவாங்க. தேர் இழுக்கும் டைமிங் ஒம்பது டு பத்தரை காலைல காலையில் ஆரம்பிச்சுட்டா அதை தேரை கொஞ்சம் நவுத்தி வச்சுட்டு உடனே வந்து அந்த ஊர் சம்பிரதாயப்படி பூர்வீகம்பாங்க, இந்த முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் அதுக்கான இதை வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் வழங்கிட்டு உடனே இப்போ தேர் புறப்பட்டது.
அப்போ ஆரம்பிச்சிருவீங்க.
தேரில் வந்து இந்த சித்திரை தேருக்கு வந்து எப்பயும் உள்ள மாதிரி பலாப்பழம், மா மாம்பழம், அடுத்து வந்து நம்ம என்ன கொல்லையில் சாகுபடி பண்ணால் நிறைய கிடைக்குமோ பழங்கள் வகைகளை கட்டுவாங்க கட்டுவாங்க அவங்க கொல்லையில் நல்லா சாகுபடி நடக்கணும் இந்த அம்மனுடைய அருளால் அப்படிங்கிறதுக்காக அதை கட்டுறது.
அது எதற்காக அதை கட்டுறாங்க?
இப்போ வந்து இந்த தேர் வந்து பாதி தூரம் போகிறதும் சென்ட்ரு பிளேஸ், ராஜா வீதியில் ஒரு சென்ட்ரு பிளேஸ் இருக்குது. பாரம்பரியமாக ஒரு நூறு இரநூறு ஆண்டு காலமாக அந்த இடத்துல தான் நிப்பாட்டுவாங்க. அந்த இடத்துல நிப்பாட்டி ஊர் மக்கள் வெளியூர் மக்கள் எல்லாருமே வந்து தீபாராதனை கொடுப்பாங்க. மாவிளக்கு தேங்காய் உடைப்பாங்க, சூடம் பற்றி ஏற்றுவாங்க. அதை முடித்து நாலு மணிக்கு ம மீண்டும் தேர் புறப்பட்டு நிலைக்கு வந்து அஞ்சு அஞ்சரைக்கு நின்றுடும். இங்கே வந்து ஒரு விழா குழுன்னு இருக்காங்க, இருபத்தி நாலு பேர். அதில் தலைமை நாட்டார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தலைமையில் தான் விழாவே நடக்குது. பொதுமக்களுடைய வ நன்கொடை பணத்தில் வசூல் பண்ணி சிறப்பாக செஞ்சிகிட்டு இருப்பாங்க. அவர் தங்கராசுன்னு முதன்மை நாட்டார்.
சரி, இது கட்டி முடிக்கிறது எவ்வளோ நாள் எடுத்துக்கிச்சு இந்த
இது வந்து கும்பகோணத்துலேருந்து இந்த வருஷம் வந்தாங்க. அவங்க வந்து அஞ்சே நாள் தான் தேரை கட்டி, தேர் வந்து இப்போ இது அந்த சன்ன கட்டம்பாங்க, பிரேக் பிரேக்கர், அதெல்லாம் அவங்க பொறுப்பு போட்டு கொண்டு வந்து தேரை நிலைக்கு நிறுத்திட்டு இரண்டு நாள் கழித்து தேரை பிரித்து அவங்க பொருளை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதாவது வந்துங்க இந்த மரம் வந்து நாங்கள் ரெண்டு ஆண்டுகள் இந்த தேரில் உள்ள மரம், தேருக்கு பழைய காலத்தில் போடப்பட்ட மரம், இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள தேரில் இருந்த மரம் இழுப்ப மரம். அந்த இழுப்ப மரம் இங்கே எங்கேயும் கிடைக்காது. ரொம்ப பெரிய மரமாக இழுப்ப மரம் வந்து கடலூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சி அந்த பக்கம் போய் தான் மரம் கொண்டு வந்து அங்கே அந்த சைடு தான் இதை அறுக்கிறதுக்கும் வால்பட்டறை இருக்குது, இழுப்பை மரத்தை அறுக்கிறது. அந்த மாதிரி அறுத்து அதை கொண்டு வந்து ச சிற்பங்கள்லாம் சிறப்பாக செஞ்சு பழைய மெத்தட்லேயே செஞ்சு முடிச்சிட்டாங்க. இது இரண்டாவது தேர், புதிய தேர் போட்டு. இந்த சேனலை வந்து ariyalur icon சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப நன்றி.